ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.1 ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவதுல 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர். அப்போ கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தசம எண்களை பயன்படுத்தி சென்டிமீட்டராக மாற்றும். அப்போ பாருங்கள், இது எல்லாமே மில்லிமீட்டரில் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம சென்டிமீட்டராக மாற்றணும். இப்போ மில்லிமீட்டர்லேருந்து சென்டிமீட்டராக மாற்றினா 10ஆல் வகுக்கணும். அப்போ சைடில் இது எழுதி வச்சுக்கோங்க. 1 மில்லிமீட்டர் is equal to 1/10 centimetre. அப்போ இது எப்படி எழுதலாம்னா 0.1 சென்டிமீட்டர் இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது சைடில் எழுதி வச்சிங்கன்னா அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் நம்ம மில்லிமீட்டரில் இருக்கிறது எல்லாமே சென்டிமீட்டராக மாற்றணும், 10ஆல் வகுத்திடணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, 5 மில்லிமீட்டர். அப்போ சென்டிமீட்டராக மாற்றினா 10ஆல் வகுத்திடணும். அப்போ 5/10, அப்போது சென்டிமீட்டராக மாறிடும். அப்போது 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது 5 இருக்குது, அப்போது இது 1, அப்போது இது 5க்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போ 0.5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் செகண்டு பாருங்கள், 9 மில்லி மீட்டர். அதே மாதிரி 9/10ன்னு வரும், சென்டிமீட்டராக மாறிடும். 10ஆல் ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது 9க்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போது 0.9 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின், மூணாவது என்ன கொடுத்துக்கிறாங்க, 42 மில்லிமீட்டர். அப்போது 42 மில்லிமீட்டர். அதே மாதிரி 42/10 சென்டிமீட்டர். அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளினா 2க்கு அப்புறம் இங்கே புள்ளி வரும். அப்போது 4.2 சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4.2 சென்டிமீட்டர்னு வரும். அடுத்தது பாருங்கள், 8 சென்டிமீட்டர் 9 மில்லிமீட்டர். அப்போ 8 சென்டிமீட்டரில் தான் கொடுத்துக்கிறாங்க, 9 தான் நம்ம மாற்றணும். அப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது 8 சென்டிமீட்டர் 9 மில்லிமீட்டர். அப்போது 8 சென்டிமீட்டர் அப்படியே இருக்கட்டும், கூட்டல் 9 மில்லிமீட்டர் சென்டிமீட்டராக மாறினா 10ஆல் வகுக்கணும். அப்போது 9/10 சென்டிமீட்டராக மாறிடும். அப்போ 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வருமா? அப்போ புள்ளி வந்துச்சுன்னா 9க்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போது 8.9 சென்டிமீட்டர். அப்போ நாலாவது பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் வந்து 375 மில்லிமீட்டர். அப்போது 375 மில்லிமீட்டர். அப்போது இதுக்கு சென்டிமீட்டர் மாறினா 10ஆல் வகுக்கணும். அப்போ 375/10 சென்டிமீட்டர். அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடினா இது ஒரு ஸ்தானம். அப்போது 7க்கு அப்புறம் புள்ளி வரும், 5க்கு முன்னாடி 7க்கு அப்புறம் புள்ளி. அப்போ 37.5 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், 5 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.